அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷாலினி. நான் மூன்றாவது படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனான்கொல் வாழியர்வான் அற்றால் தொழார் எனின் மனமிசை இன்னார் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலா அடி சேர்ந்தார்க்கு யாண்டு விடுமை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருட்சொல் புகழ் புறந்தானு மாட்டு. பொறிவேல ஐந்து தன் போயிரு ஒழுக்க நின்று நீண்டு வாழ்வார். தனக்குமே இல்லாதான் தசந்தர் கல்லால் மனக்கவலை மாற்றலருது. அறவாளி அந்தனர் தசந்தர் கல்லால் பிறவாளி நீத்தலருது. கோழி பொருளின் குணல்வே நிமிர் தன் சாலை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீத்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். மணி என்று உலகம் வழங்கி வருதலா தானும் ஒன்றினர் பாற்று. துப்பார்க்கு துப்பா துப்பாக்கி துப்பார்க்கு துப்பா தூகுமலை விண்ணின்று பிறப்பின் உயிர் நீர் வீண் உள்நின்று உடற்று மசை. ஏரி உளார் உழவர் புயலும் வாரி வளங்குன்றிக்கால் கெடுப்பும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கி எடுப்பும் எல்லாம் மலை. விசுவும் தெளிவீது நல்லார் மற்றாங்கி பசும் தலைக்கான் வருது. நெடுகிடும் தண்ணீர் குன்று தட்டியன் தானலுக்கு ஆகிவிடு. சிறப்பு பூசணை செல்லாத வானம் வரைக்கும் வானவர்க்கு மீண்டு தானம் தமிரன் தங்கா வீணலக மானம் வழங்காதனி நீரின்றாமையாது உள்ள நீ யார் யாருக்கும் வானின்றாமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்தை நீத்தார் பெருமை விழுப்பது வேண்டும் உள் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறி வைய திறந்தாரே எண்ணி கொண்டுற்று. இருந்த வகுத்திருந்து தீண்டாராம் பூண்டார் பெருமை பிரிங்கிட்டுள்ளது. ஒரு தொட்டியன் ஓரைந்தும் காப்பான் வர்ணமும் வாய்ப்பிற்கு வித்த ஐந்தான் ஆற்றல் அகில் கோம அந்திரனை சார்ந்திரி செற்கரி சேவர் பெரியவர் சிறியர் சிறுகரே சீர்களாதார். சுயிலி ஊரோசி நற்றாவின் ரங்கி வகுத்தறிவான் கட்டிய உலகு. நிறைமொழி வாழ்ந்தார் பெருமை நிலத்து மரமிழி காட்டிவிடும். குணம்னு குஞ்சே நின்ற வெகுளி கண்மணி காதலருது. அந்தனர் என்போர் அறுவோர் மற்றிருக்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம். சிறப்பின் செல்வம் மீனும் அத்துணுங்க ஆக்கமையோருக்கு அத்துணுங்க காக்கமும் இல்லை அதனை மத்தினும் உங்கில்லை கேடு. ஒல்லும் வாகின அறிவினை ஓவாதை செல்லும் பாய் எல்லாம் செய்ய மனத்துக்கு மாய்ச்சின ஆத்தல் அதனை தரணும் ஆகலன் இறப்பிற அழுக்காரவே வெகுளி இன்னாஞ்சொல் நான்கு இழுக்காய் என்ற தரம் அஞ்சறிவாம் என தரஞ்சிகம் வெற்றது பொன்றுகள பன்றதனை அர்த்தர் இதுவினை வேண்டாம் சிவிகை பொறுத்தான் நோடு இருந்தாரிடே வீணால் படாமை நற்றிட்டே அக்தோறும் வாழ்நாள் வழியடைக்கும் கல் அர்த்தான் வருவது என்ப மற்றன் புறத்தார் புகழும் இல்லை. சேர்ப்புல தோன்றும் அரணி ஒருவருக்கு உயர்ப்புல தோன்றும் வழி இல்வாழ்வான் என்மா இயல்புடைய மூவருக்கும் நல்லாட்சி நின்றா துணை. துறந்தார்க்கும் தவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்ப துணை. தென்பிளார் தெய்வ விருந்தோக்கள் தனஞ்சு கைம்லார் ரோமர் தலை பழியாஞ்சு பாதத்தில் உடை தண்ணீர் வாழ்க்கை வளையஞ்சல் எங்கன்று மீள் அன்பும் அருணும் உடை தண்ணீர் வாழ்க்கை பண்பும் பயமும் அது அர்த்தாட்சி இல்வாழ்க்கை ஆற்றில் புறத்தாட்சி போவை பெறுவது பன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்மாய் உயர் வாழ்வு எல்லாம் தொலை. ஆற்றி மொழிக்கு அருளுக்கு இல்வாழ்க்கை நோற்பாறை என்னமே அடுத்த அருணப்பட்டதை இல்வாழ்க்கை அக்டும் பிறன்பதில்லை நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானூரை தெய்வத்துள் வைக்கப்படும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. பாத்துண்டு பழைய ரோந்தால் நூடு தொத்தொற்று எல்லாம் தலை. இனிய உளவாக நின்னாத குரல் கண்ணிருப்ப காயங்க வந்தற்று. ஈன்ற பொழுது விருதுக்கும் தன்மை சான்ற என கேட்டதால் இன்ன சொல்லாதாரே ஒருத்தல் நன்னியும் செய்துடல் உள்ளுவதெல்லாம் இருளல் மற்ற தள்ளியும் தள்ளாமல் நிறுத்து சிறைக்காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நெருக்காக்கும் காப்பை தலை மங்களம் வேணுமா மனைமாற்றி மங்களம் நமக்கு பயன். என்னென்ப ஏன் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழ்மிருக்க அன்பிற்கும் உண்டா அடை கூந்தல் ஆறலர் புன்கு நேர் பூசல் தரும். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் மொத்தம் 1300 குறள் இயற்றியுள்ளார். நன்றி.